இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் ஏழு. நமக்கு தான் வயசு இருக்கே, நல்லதெல்லாம் வயசானா செய்யலாம் அப்படின்னு நினைக்காம கிடைக்கும் இடங்கள்ல இளைஞர்கள் நல்லதை செய்யணும். நாமளே நாளைக்கு இல்லாம போனா கூட நாம செஞ்ச நல்லது நமக்கு துணையா என்னைக்கும் இருக்கும். பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் ஏழு. கல்லூரி வளாகம் தன் இயல்பான பரபரப்பை இழந்து அமைதியாக காட்சியளித்தது. மாணவர்கள் பெரும்பாலானோர் வெளியேறி இருக்க அந்த அந்தி மாலை பொழுதில் லைப்ரரியன் மட்டும் கோபமாய் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார். மணி ஆறை நெருங்கிக் கொண்டிருந்தது. அவர் கடிகாரத்தை பார்ப்பதும் லைப்ரரி வாயிலை பார்ப்பதுமாக இருந்தார். அப்போது வேக நடையோடு உள்ளே வந்தாள் ஹர்ஷி. என்ன ஹர்ஷி, நான் உன்னை அஞ்சரைக்கே வர சொன்னேனே, ஏன் லேட்டு என்றவர் அவள் பதிலளிக்க கூட இடம் தராது, போய் புக்கை என்ன வேணுமோ சீக்கிரமா எடுத்துக்கோ, காலையில வந்து நேரத்தோட கொடுத்துடணும் என்று அவளை அனுப்பினார். உள்ளே நுழைந்தவள் ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் சென்று தலையணையை தோற்கடிக்கும் நான்கு புத்தகங்களை அள்ளி கொண்டு வந்தாள். அவ்வளோதானே என்று லைப்ரரி கார்டு போட்டவர், இத அவங்கவுங்க பண்ணிக்கிட்டா உனக்கு வேலை மிச்சம் என்று சொன்னதும், ஸ்டைஃபன் கிடைக்காது சார், அதை வச்சுதான் படிக்கிறேன் நான் என்று கண்களை உருட்டி சொன்னாள். உன்னை போய் எல்லாரும் டெரர் பீஸ்ன்னு சொல்றாங்க பாரு ஹர்ஷி, அதை நினைச்சாதான் எனக்கு சிரிப்பா இருக்கு என்று இத்தனை நேரம் இருந்த படபடப்பு நீங்கி அவள் முகம் பார்த்து புன்னகைத்தார். அப்படி இருக்கிறது தான் சார் எனக்கு நல்லது என்று தன் பையுடன் புத்தகங்களை சுமந்து கொண்டு அவள் வெளியே வர அவரும் லைப்ரரியை பூட்டிவிட்டு அவளோடு இணைந்து நடந்தார். எப்படி எல்லா நோட்ஸும் நீயே எடுத்துருவியா என்று வினவினார். ச்சே, நானே ஸ்டூடெண்ட், நான் இப்படி எல்லாமே எழுத முடியும்? ப்ரொஃபசருக்கு சிலபஸ் மட்டும் நோட் பண்ணி மெயின் பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதி வச்சுட்டா அவங்க சப்டைட்டில்ஸ் வச்சு அவங்களே பாடம் எடுத்துடுவாங்க என்று முன்னால் இருந்த கல்லை விளையாட்டாய் எட்டி உதைத்தாள். எல்லாரும் அவங்க வேலைக்கு உன்னை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது ஹர்ஷி என்றதும், நான் இதை சும்மா செஞ்சு கொடுத்தா நீங்க சொல்றது சரி சார், ஆனா நான் தான் சிலபஸ் பொறுத்து அவங்க கிட்ட ஸ்டைஃபன் வாங்கிக்கிறேன்ல, உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? நாளைக்கு வந்து ரேக்ல புக் எடுக்கவா? ஆனா ஒரு ரேக் எடுக்க இவ்வளோன்னு ஸ்டைஃபன் கொடுத்துடுங்க என்று சிரிப்பை மறைத்து அவள் கூறியதும், அம்மா ஹர்ஷி தாயே, ஒன்னும் வேண்டாம், தெரியாம பேசிட்டேன் விட்டுரு என்று சிரித்தார். பேராசிரியர்கள் சிலர் வேலை பளுவின் காரணமாக தங்கள் வகுப்புக்கு தயாரித்து வர முடியாமல் இருப்பர். அவர்கள் பேராசிரியர்கள் மட்டும் அல்லவே, மாலையில் மருத்துவர்களாகவும் அவர்கள் செயலாற்ற வேண்டுமே.
எல்லா பகுதிகளும் அவர்களுக்கு மனனம் என்றாலும் சில வகுப்புகளுக்கு இன்னது என்று சில குறிப்புகள் இருந்தால் அவர்கள் பாடத்தை தாண்டி போகாமல் அழகாக லெக்சர் கொடுத்து விடுவார்கள். அதனால் சிலபஸ் இன்னது என்று குறிப்பை எடுத்து தரும் வேலையை சில பேராசிரியர்களுக்கு செய்வாள் ஹர்ஷி. அதுவும் அவளாக யாரையும் நாடவில்லை. முதல் முதலில் அனாட்டமி ப்ரொஃபசர் அவளின் பண தேவையை அறிந்து உதவும் எண்ணத்துடன் செய்ய சிலரும் இணைந்து கொண்டனர். கோபமும் முரட்டுத்தனமுமாக இருக்கும் ஹர்ஷிக்குள் இருக்கும் பாட சம்பந்தமான அறிவு அவர்களை ஈர்த்ததே இதன் காரணம். பார்க்க கரடு முரடாய் இருப்பவளிடம் பழகிய பின் இன்னும் நெருங்கி போனார்கள். அதில் முதன்மையானவர் தினமும் அவள் புத்தகம் எடுக்க வருவதால் நூலகத்தின் நூலகர். அதனால் அடிக்கடி அவர்கள் உரையாடல்கள் இப்படி இருக்கும். இருவரும் வெளியே வந்த வேளை அவளின் செல்போன் ரிங் ஆரம்பித்தது. ஒரு நிமிஷம் சார் என்று எடுத்து காதில் பொருத்தினாள். பிரேமலதாவின் அழைப்பை ஏற்றதும் மெல்லிய பதற்றம் வந்து தொற்றிக்கொள்ள, சரி நான் என்னன்னு பார்த்துட்டு போன் பண்றேன் என்று வைத்தவள் யோசனையில் இருக்க, என்னாச்சு ஹர்ஷி என்றார் லைப்ரேரியன். அம்மாக்கு உடம்பு சரியில்லையா சார், ஃப்ரெண்டு போன் பண்ணி சொல்றா. இப்போ உடனே சென்னை போகவும் முடியாது என்று அவள் திணற, கூல்மா, ஹாஸ்டல் போய் பொறுமையா யோசி, அம்மா கிட்ட பேசு, பணம் தேவைன்னா அனுப்பி வைக்கலாம், இல்ல நேர்ல போகணும்னா அரேஞ்ச் பண்ணி நாளைக்கு கிளம்பலாம், பதட்டப்படாம இரு என்று ஆதரவாக பேசினார். சரி சார், ஏற்கனவே அம்மாவுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கு, மறுபடியும் முடியலன்னா என்று யோசித்தவள், சரி நான் பாத்துக்கிறேன் சார், நீங்க கிளம்புங்க என்று அவரை அனுப்பி வைத்தாள். அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாது போனால் அம்மாவோ ஆண்டியோ எப்படியும் தனக்கு தெரியப்படுத்துவர் என்பதில் அவளுக்கு சந்தேகமே இல்லை. அதனால் எதற்கும் பிரேமலதாவிடம் மீண்டும் விசாரிப்போம் என்று போன் செய்தாள். சொல்லுடி, கிளம்பிட்டியா என்ற அவளின் கேள்வியில் எரிச்சலானவள், இப்போதானே சொன்ன, அதுக்குள்ள எப்படி கிளம்ப முடியும்? அதுவும் இல்லாம டெல்லியும் சென்னையும் வாசலும் பின்கட்டும் மாதிரி பக்கம் பக்கமா, எரிச்சலை கிளப்பாதடி என்றவள், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு உனக்கு எப்படி தெரியும் என்று கேள்வி கத்தி மாதிரி வந்தது. நானே பார்த்தேன்டி, அம்மா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே போறத நான் பார்த்தேன்டி என்று அவள் முடித்ததுதான் தெரியும். ஹர்ஷி வாயிலிருந்து வந்த அனைத்து ஹிந்தி வார்த்தைகளையும் சொல்லி வசைப்பாட, ஏய் எரும, எனக்கு ஒன்னும் புரியலடி என்று கத்திய பிரேமாவிடம், அறிவு இருக்கா உனக்கெல்லாம்? உன் பேச்ச நம்பி நான் கிளம்பி இருந்தா என்ன ஆகுறது? அம்மா மந்த்லி செக்கப் கூட வந்திருக்கலாம். அங்க வர எனக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ செலவாகும்னு தெரியுமா உனக்கு? உன் இஷ்டத்துக்கு நீயா முடிவு பண்ணி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற. அவங்கள பாத்துக்க அங்க ஆள் இருக்கு, புரியுதா? என்ன என்ன உன்ன மாதிரி அப்பா காசுல ஸ்கூட்டி வாங்கி ஜாலியா ஊருக்கு ஓரமா இருக்க காலேஜ்ல நீ படிச்சா எனக்கு என்ன, படிக்கலைனா எனக்கு என்னன்னு இருக்கிற சூழ்நிலையில இருக்கேன்னு நினைச்சியா? நான் டாக்டருக்கு படிக்கிறேன் லூசு. இனி நிஜமாவே என் அம்மாவுக்கு முடியலைன்னு நீ பார்த்து சொன்னா கூட நான் நம்புவேனான்னு எனக்கு தெரியல. வாய திறடி என்று கத்தியவளிடம் தயக்கமான குரலில், அம்மா தனியா வந்த மாதிரி இருந்தது, ரொம்ப சோர்ந்து தெரிஞ்சாங்க என்று முணுமுணுத்தாள். அம்மாவுக்கு ஒன்றும் தலைவலியோ கை கால் வலியோ இல்லடி, அவங்களுக்கு கிட்னி சரியா ஃபங்க்ஷன் ஆகல. உன் உடம்புல இருக்கிற ரத்தத்தை உன்னால சரியா சுத்தம் பண்ணிக்க முடியலன்னா நீ குதூகலமாவா இருப்ப?
ஏண்டி முடியலன்னு தானே சொன்னேன், அதுக்கு ஏன் இப்படி திட்டுற? நீ அம்மாவை பார்த்தது பிரச்சனை இல்ல, என்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? இப்படி அம்மாவை பார்த்தேன் என்னாச்சுன்னு கேட்டு எனக்கும் சொல்லுன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவங்களுக்கு முடியலன்னு நீ சொல்றத நம்பி நான் கிளம்பி வந்தா போக வர போக்குவரத்து நாலு இல்ல அஞ்சு நாள், அங்க ஒரு நாள், கிட்டத்தட்ட ஒரு வாரம் என் காலேஜ் போயிடும். நீ வந்து பாடம் எடுப்பியா என்று கேட்டவளிடம் சொல்வதற்கு எந்த பதிலும் இல்லை பிரேமாவிடம். சாரிடி, எனக்கெல்லாம் எங்க அம்மாவுக்கு ஒண்ணுனா துடிச்சு போயிடும், அப்படி நினைச்சுதான் உன்கிட்ட சொன்னேன் என்று தோய்ந்து போன குரலில் கூறிய போது, எனக்கு மட்டும் ஏன் அம்மா மேல பாசம் இல்லையாடி? ஆனா லட்சியம்டி, இந்த படிப்பு இங்க இந்த காலேஜ்ல சீட்டு வாங்க ஒவ்வொரு செம் ஃபீஸ் கட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். உனக்கு புரியாது பிரேமா, சாதாரணமா இந்த கல்வி எனக்கு கிடைச்சிடல. என்னால இதை விட்டு வேற யோசிக்கவும் முடியாது. நான் சிலர் மாதிரி எப்படியும் நமக்கு நடக்கிறது நடந்தே தீரும்னு நினைக்கிற ஆள் இல்ல. நமக்கானதை நாம தான் நடத்திக்கணும்னு நினைக்கிற ஆளு. பிளீஸ் இனி இப்படி பண்ணாத என்று எச்சரித்து போனை வைத்தாள். அவளின் ஆண்டிக்கு போன் செய்ய போன் அடித்து கொண்டே இருந்தது. யோசனையில் சுருங்கிய இதழுடன் கையில் நூல்களுடன் ஹாஸ்டல் நோக்கி நடந்தாள் ஹர்ஷி. அந்த மருத்துவமனையில் பார்வையாளர் அமரும் இருக்கையில் அமர்ந்து தன் தாயுடன் பேசிக் கொண்டிருந்தான் ஷர்வா. மம்மி, எனக்கு ஒன்னும் இல்ல மம்மி, சொன்னா நம்பு. ஒரு லேடி ரோட்ல மயங்கிட்டாங்க, நான் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தேன். எனக்குன்னா நான் சொல்ல மாட்டேனா? இல்ல இப்போ சொல்லலைன்னா நாளைக்கு உனக்கு தெரிஞ்சிடாதா? ஏன் மம்மி அழுகிற என்று குழந்தைக்கு சொல்வதை போல சமாதானம் செய்து கொண்டிருந்தான். ஸ்மிருதி என்ன சொன்னாலோ, சரி வெயிட் பண்ணு மம்மி என்று போனை வைத்துவிட்டு வீடியோ கால் செய்தான். நல்லா பாரு mummy, Sarva it's all right. அந்த ஆண்டியை உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. வந்ததும் அவங்க ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, எனக்காக வெயிட் பண்ணாம நேரத்தோட சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க என்று அக்கறையாக சொன்ன மகனை போனின் வழி பார்த்து திருப்தியுற்றவளாக தலையசைத்தாள் ஸ்மிருதி. பக்கத்து இருக்கையில் இருந்தவர், என்ன தம்பி நல்லா இருக்கேன்னு சொன்னா பத்தாதா? வீட்டு பொம்பளைங்களுக்கு இடம் பொருளே தெரியறதில்ல போங்க என்று சர்வாவின் குணம் தெரியாமல் பேசிவிட, ரொம்ப சரியா சொன்னீங்க சார், பொண்ணுங்களுக்கு இடம் பொருள் தெரியாதுதான். இல்லைன்னா ஹஸ்பண்ட் பண்ற தப்ப அதே இடத்துல கேட்காம எல்லார் முன்னாடியும் மானம் போயிடும்னு தனியா கேட்டு தன்னோட அன்பை மட்டுமே ஆதாரமா வச்சு நம்பி வாழ்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இடம் பொருள் தெரியாதுதான். நான் நல்லா இருக்கேன்னு வாய் வார்த்தையா சொன்னாலும் என்னை முழுசா பாக்குற வரைக்கும் அவங்க மனசு எப்படி துடிக்கும் தெரியுமா? என் அம்மாவுக்கு அது வலிக்கும்னா எனக்கும் தான் சார். அந்த இடத்துல இருந்தா தான் நமக்கு அவங்க உணர்ச்சி புரியும். இப்போ நான் வீடியோ கால் பண்ணி நல்லா இருக்கேன்னு காட்டிட்டேன், இனி நிம்மதியா இருப்பாங்க தானே. என் அம்மா நிம்மதியை விட ரோட்ல போற கண்டவன் பேச்ச பெருசா நினைக்கிற ஆள் நான் இல்ல சார். நீங்களும் என்ன போலதான் இருப்பீங்க போலவே, ரொம்ப டீசென்டா.
கடைசி வார்த்தையில் அவன் கொடுத்த அழுத்தத்தில் அவர் வாய் அப்படியே மூடிக்கொண்டது. செவிலியர் வந்து அந்த பெண்மணி முழித்து விட்டதாக சொல்லவும் வேக நடையோடு அவரை தொடர்ந்தான் சர்வா. கட்டிலில் படுத்திருந்த அந்த ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணி இமையசைத்து அவனை அருகே அழைத்தார். அவருக்கு அருகில் சென்று இருக்கையில் அமர்ந்தவன் அவர் சொல்வது கேட்கும் தொலைவில் அருகே வர, ரொம்ப நன்றிப்பா, நான் பயந்துட்டேன், எதிரில் வர லாரியில விழுந்துடுவேனோன்னு, ஆனா நல்ல நேரத்துல வந்து காப்பாத்துனீங்க. அதெல்லாம் ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல ஆண்டி. இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு? இப்படி பிபி ஷூட் அவுட் ஆகுற வரைக்கும் ஏன் விடுறீங்க? உங்க வீட்டுல யார் நம்பராவது சொல்லுங்க, நான் வர சொல்றேன் என்று அக்கறையாக பேசிய சர்வாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் கீதா. அவளிடமிருந்து பதில் வராமல் போக ஆண்டி என்று அவள் கைகளை அவன் பற்றியதும் உள்ளே ஏதோ சிலிர்த்து அடங்கியது கீதாவுக்கு. திடீரென்று கண்களில் ஒரு அருவி பிரவாகம் எடுக்க தன்னை மறந்து படுத்திருந்தாள் கீதா. ஆனால் ஒன்றும் புரியாத சர்வாவோ, ஆண்டி என்னாச்சு, பேசுங்க, ஏன் அழறீங்க என்றவன் அவள் பதில் தராமல் இருக்க கண்டு பதற்றமாக செவிலியரை அழைத்தான். அவன் சத்தமாக அழைத்த அதிர்வினால் எண்ணங்களின் பிடியில் இருந்து கலைந்தவள், என்னப்பா ஏன் ஏன் நர்ஸ கூப்பிடுற என்று கேட்டதும் தான் அவனுக்கு மூச்சே சீராக வந்தது. இல்ல, நான் பேசின எதுக்கும் நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல, அதான் பயந்துட்டேன் என்று சொல்லிவிட்டு, உங்க வீடு எங்க ஆண்டி என்று வினவினான். திருவான்மையூர்ல வீடுப்பா, எப்போ போலாம்னு கேளு, கிளம்புவோம். எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் யாருமே பார்க்க பிடிக்காது என்று முகம் சுளித்தாள். கண் முழிச்சா கிளம்பலாம்னு சொல்லிட்டாங்க ஆண்டி. இப்போ நீங்க நல்லபடியா பேச அவங்க தானே ஆண்டி காரணம், நீங்க இப்படி பேசலாமா என்று அன்பாய் கேட்டு அவள் எழுந்து அமர உதவி புரிந்தான். என்னைய காப்பாத்தி என்ன பண்றது? அன்னைக்கு என் புள்ளைய இவங்க எல்லாம் காப்பாத்தி கொடுத்திருந்தா என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சிருக்கும் என்று அவள் பெற்றோரால் அவளுக்கு சொல்லப்பட்ட பொய்யை நம்பிக்கொண்டிருந்ததால் கண்ணீர் விட்ட கீதாவை காண சர்வாவுக்கு வருத்தமாக இருந்தது. அவன் அன்னையும் அவனை பெற்றெடுப்பதற்குள் வாங்கிய அவப்பெயர் பற்றி எப்போதாவது தயாளன் சொல்வதுண்டு. அதனால் ஒரு தாய்க்கு குழந்தையின் முக்கியத்துவமும் அந்த குழந்தை மேல் தாய்க்கான உரிமையும் அன்பும் நன்கு அறிந்தவன் சர்வா. அதனால் அவரை ஆறுதலாக வருடியவன், ஃபீல் பண்ணாதீங்க ஆண்டி, கடவுள் எதையும் காரணம் இல்லாம செய்யறதில்ல. ஒருவேளை உங்களோட தேவை உங்க குழந்தைங்களை விட வேற குழந்தைங்க கிட்ட இருக்கோ என்னவோ என்று கண் சிமிட்டினான். அவன் தத்தெடுத்து வளர்ப்பது பற்றி சொல்ல, ஆனால் கீதாவோ, உண்மைதான், என் குழந்தைய பறி கொடுத்தனே தவிர நான் குழந்தை இல்லாம இல்ல, எனக்காக பிள்ளைங்க இருக்கத்தான் செய்யறாங்க என்று சொன்னதும், நீங்க டீச்சரா என்று கேட்டான் சர்வா அமைதியாக. இடம் வலமாக தலையசைத்த கீதா, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை பார்க்கறேன் என்று சொல்லிவிட்டு, மணி என்ன என்று கேட்டாள். மணி ஒன்பதாக போதாண்டி என்று அவள் கைப்பையை எடுத்து அவளிடம் கொடுத்தான். அச்சோ, ஹர்ஷி எனக்கு எத்தனை முறை ஃபோன் பண்ணியிருப்பாளோ தெரியல என்று சொல்லிக்கொண்டே கைப்பையை குடைந்தாள். ஃபோன் எதுவும் வரல ஆண்டி, நானா உங்க பையன் நோண்ட வேண்டாமேன்னு தான் எடுக்கல.
மத்தபடி அழைப்பு வந்திருந்தா எடுத்து விஷயம் சொல்லியிருப்பேன் என்று அமர்த்தலாக சொன்னவனை மெச்சுதலாக பார்த்தவள் தன் செல்போனில் இருந்து தவறிய அழைப்புகளை அவனுக்கு காட்டினாள். அதில் இந்து, ஹர்ஷி ஒன், ஹர்ஷி டூ என்று பல அழைப்புகள் தவறி இருந்தது. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நான் சைலண்ட்ல போட்டிருக்கேன் என்று சிரிக்க திரு திருவென்று விழித்த சர்வாவை கண்டு மேலும் அவள் சிரிப்பு விரிந்தது. நான் அப்படி யோசிக்கவே இல்லை ஆண்டி, ரொம்ப தேடி இருப்பாங்களோ, வாங்க சீக்கிரம் உங்களை வீட்டுல விட்டுறேன் என்று கூப்பிட அவனை பார்த்து புன்னகைத்து விட்டு போகலாம் என்று சொன்னாள். ஏற்கனவே சர்வா பணம் கட்டி விட்டதால் இருவரும் கிளம்ப, தம்பி கேட்க சங்கடமா இருக்கு, ஆனாலும் கேட்காம இருக்க முடியாது, பில் எவ்வளோப்பா என்று வண்டியில் ஏறும் முன் தயக்கமாக கேட்டாள் கீதா. என்னை சார்ந்த என் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு செலவு பண்ற அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன் ஆண்டி என்று சொன்னவனை வாஞ்சையாக பார்த்த கீதாவுக்கு உள்ளே என்ன விதமான உணர்வென்று விளங்கிக் கொள்ள இயலவில்லை. அவளுக்கு அவனை தெரியாமல் போகலாம், ஆனால் ஈரைந்து மாதம் சுமந்த உடலுக்கும் உணர்வுகளுக்கும் அவன் யார் என்று மறந்து போகுமா என்ன? அவன் தோளில் ஆதரவாக கரம் பதித்து வண்டியில் ஏறினாள் கீதா. இருவரும் பேசிக்கொண்டே திருவான்மியூர் அடைந்து அவள் சொன்ன விலாசத்தில் இறக்கிவிட்டவன், உங்க ஹர்ஷிய கூப்பிடுங்க ஆண்டி, தகவல் சொல்லாததுக்கு ஒரு சாரி சொல்லிட்டு போறேன் என்று கேட்ட அவனை கண்டு விரக்தியாக புன்னகை ஒன்றை உதிர்த்தவள், நான் தனியா தான் இருக்கேன் தம்பி, ஹர்ஷி தெரிஞ்சவங்க பொண்ணு, என் மேல அக்கறை வச்சிருக்க சில ஜீவன்கள்ல அவளும் ஒருத்தி என்று ஒரு பெருமூச்சை வெளியிட்டார். அப்போ அந்த அக்கறை ஜீவன் லிஸ்ட்ல இந்த சர்வாவையும் சேர்த்துக்கோங்க, போய் ரெஸ்ட் எடுங்க, இது என் நம்பர், எதுனாலும் கால் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம டாக்டர் கொடுத்த மாத்திரையெல்லாம் சாப்பிடுங்க என்று சொல்லி தன் கார்டை கொடுத்து விட்டு ஒரு தலையசைப்போடு விடை பெற்றான் சர்வா. அவன் கண்களை விட்டு மறையும் வரை பார்த்திருந்து உள்ளே சென்றாள் கீதா. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. குறள் முப்பத்தி ஆறு. பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.